தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். அயல்நாடு செல்லும் ஜனாதிபதி அனுர குழுவினர். மட்டக்களப்பில் குடும்பஸ்தரை காணவில்லை, மனைவி போலீசில் முறைப்பாடு. பூமிக்கு அருகே வருகிறது வியாழன். மீண்டும் கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு. இந்திய மாணவர் கனடாவில் சுட்டுக் கொலை. கட்டுப்பாட்டுக்கு வரும் அரிசி விலை. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான உயர்மட்ட குழு இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு செல்லவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பயணம் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இடம்பெறலாம் எனவும் இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் கடற்றொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த மூன்று நாட்களாக காணாமல் போயுள்ளதாக மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது முச்சக்கர வண்டியை வாகன திருத்தும் இடத்திற்கு கொண்டு சென்ற வடமுனை ஊற்றுச்சேனையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய சிவசுப்பிரமணியம் குருநாதன் என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். மிகப்பெரிய கோள் என்று அழைக்கப்படும் வியாழன் கிரகம் இன்று பூமிக்கு மிக நெருக்கமாக வருகின்றது என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று இரவு வியாழன் கோள் நமது பூமிக்கு நெருக்கமாக வருகின்றது. ஒவ்வொரு பதிமூன்று மாதங்களுக்கு ஒரு முறையும் இப்படி நடக்கும் எனவும், இப்படி நடக்கும்போது வியாழன் கோள் மிக பிரகாசமாக தென்படும் எனவும் வெறும் கண்களால் பார்க்க முடியும் எனவும் கூறப்படுகின்றது. பொது தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து இம்மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடவுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தல் நடத்துவது குறித்து நீதிமன்ற உத்தரவு கிடைத்ததை அடுத்து உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இச்சந்திப்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மாணவரான ஹர்ஷந்தீப் சிங் என்பவர் கனேடிய நகரான எட்மண்டனில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் காவலாளியாக பணிபுரிந்த இருபது வயதான இந்த மாணவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களான இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனவரி மாதம் முதல் நான்கு வகையான அரிசிகளுக்கான விலை கட்டுப்பாடுகள் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என தேசிய அரிசி கைத்தொழில் சம்மேளனத்தின் அருணகாந்த பண்டார தெரிவித்துள்ளார். அரிசி மாபியாக்களை அடக்கும் வகையில் இவ்வாறு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிப்பது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதி தொடர்பான செய்திகளுக்கு வாகன இறக்குமதியாளர் சங்கம் பதிலளித்துள்ளது. அதன்படி வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்தவொரு அதிகாரியோ குறிப்பிட்ட திகதியை இதுவரை அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.